Coimbatore ல பிரிண்டிங் பிரஸ்னாலே ஞாபகம் வர ஒரே லொகேஷன் பாத்தீங்கன்னா Gandhipuram தான். Gandhipuramல நம்மளுக்கு நிறைய printing press இருக்கு. அதுல நம்மளுக்கு பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கவங்க தான் Collourize Digital Press. இவங்க எதுல பெஸ்டா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா quality, price and quick service. இது எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா Gandhipuram main signal Vasanth and கோக்கு பக்கத்துல தேர்ட் ஸ்ட்ரீட்ல உள்ள ஃபிஃப்த் ஷாப் தாங்க நம்ம பிரஸ். இவங்க என்னென்ன சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம டைரக்டாவே உள்ள போய் விசிட் பண்ணி பாத்திரலாம் வாங்க. இதாங்க டிசைனிங் செக்ஷன். நம்மளுக்கு டிசைனிங் எப்படி வேணுங்கிற ஐடியா மட்டும் இவங்க கிட்ட சொன்னாலே போதும், டிசைன் குயிக்கா பண்ணி கொடுத்து ஏர்லியரா பிரிண்ட் அனுப்பிடுறாங்க. பிரிண்டிங் எப்படி பண்றாங்கன்னா பிரிண்டிங் செக்ஷன் போய் பாத்திரலாம் வாங்க. இதாங்க பிரிண்டிங் செக்ஷன். அங்க டிசைனிங் பண்ணி வர எல்லா அவுட்புட்டுமே இங்கதான் பிரிண்ட் எடுத்து தராங்க. பிரிண்ட் வந்துருச்சுங்க. இது பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஷீட். இது ஓவல் ஷேப்ல கொடுத்திருக்காங்க. நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை நம்ம கஸ்டமைஸ்டாவும் நம்மளுக்கு பண்ணி தருவாங்க. இதை எப்படி கட் பண்றாங்கிறத பாத்திரலாம் வாங்க. பிரிண்ட் கட் பண்ணி வந்திருக்கு, நல்லா ஓவல் ஷேப்ல வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்குமே உங்களுக்கு எந்த ஷேப்ல தேவைப்படுதோ அந்த ஷேப்ல உங்க தேவைக்கேற்ப கஸ்டமைஸ்டு ஸ்டிக்கரிங் பண்ணி தராங்க. இந்த மாதிரி சிங்கிள் கலர் நோட்டீஸ் எல்லாமே உங்களுக்கு வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல பண்ணி தராங்க. மினிமம் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் வரைக்கும் நம்மளுக்கு பிரிண்ட் பண்ணி தராங்க. இது பாத்தீங்கன்னா டேங்க்லர். நம்ம ஷாப்போட என்ன லோகோவா இருந்தாலும் இதுல பிரிண்ட் பண்ணி தராங்க. என்ன ஷேப்ல வேணுமோ ரெக்டாங்கிள், ஸ்கொயர் அந்த மாதிரி என்ன ஷேப்ல வேணுமோ நம்மளுக்கு கஸ்டமைஸ்டா பண்ணி தராங்க. நம்மளுக்கு மினிமம் குவான்டிட்டி ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் பிளஸ் எவ்வளவா இருந்தாலும் பண்ணி தராங்க. இது பாத்தீங்கன்னா ஏ ஸ்டாண்டு. இது கிளாஸ் பினிஷிங்க, இது மேட் பினிஷ். இது பாத்தீங்கன்னா பேக்கிங் கவர்ஸ். இது மினிமம் பிப்டி கிராம்ல இருந்து மேக்ஸிமம் டூ பிப்டி கிராம் வரைக்கும் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பேக்கிங் கவர்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டீ தூள் பேக் பண்றதுக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் பேக் பண்றதுக்கு, பவுடர் ஐட்டம்ஸ் பேக் பண்றதுக்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பேக் பண்றதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இது ஸ்பைரல். நமக்கு தேவையான பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்பைரல் பண்ணி தராங்க. இது கஸ்டமைஸ்டு வெட்டிங் கார்டு. உங்களுக்கு டிசைன் எப்படி தேவைப்படுதோ உங்க நீடிக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ணி தராங்க. உங்க கம்பெனிஸ்க்கு தேவையான ஐடி கார்ட்ஸ் பண்ணி தராங்க. உங்க கம்பெனியோட லோகோஸை இந்த டேக்ல பிரிண்ட் பண்ணி தராங்க. இந்த மாதிரி போட்டோ பிரேம்ஸ்மே பண்ணி தராங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பண்ணி தராங்க. இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ்டு சைஸ்லயும் பண்ணி தராங்க. இந்த மாதிரி கிளாத் பிரிண்ட் கஸ்டமைஸ்டாவும் பண்ணி தராங்க. இந்த மாதிரி பேட்ஜஸ் கஸ்டமைஸ்டா பண்ணி தராங்க. இந்த மாதிரி மெனு கார்ட்ஸ்மே நம்மளுக்கு கஸ்டமைஸ்டா பண்ணி தராங்க. இந்த மாதிரி விசிட்டிங் கார்ட்ஸுமே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மினிமம் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் வரைக்குமே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கிளாஸ்லயும் பண்றாங்க, மேட்லயும் பண்றாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக்லயும் பண்ணிக்கலாங்க. Collourize Digital Press, third street, near Hotel Sona, Cross Cut Road, Gandhipuram. Contact number zero four double two four nine seven four zero double six, nine eight four three double four double zero double seven, nine five nine seven two four nine five double two.